ரேஷன் அரிசியில் அரிசி மாவு அரைச்சிருக்கேன். இதில் நம்ம வெள்ளை மணி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதை நல்லா நனைச்சி உணர்த்தி மிஷினில் கொடுத்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு வாணலியில் போட்டு நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்துக்க போகிறேன். ஒரு டம்ளர் போட்டுட்டேன், இன்னொரு டம்ளர் போட்டுக்கிறேன். ரெண்டு டம்ளர் மாவு போட்டிருக்கேன். இது நல்லா வறுத்துக்கலாம். கையில் தொட்டால் சுடணும், அந்த அளவுக்கு வறுத்தா போகிறோம். பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற சூட்டில் வறுத்தாச்சு. டம்ளரில் மாவு எடுத்துருக்கோமோ அந்த டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு ட ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, நாலு டம்ளர் தண்ணி நான் ரெண்டு டம்ளர் அரிசி மாவுக்கு ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு இதில் உப்பு போட்டுக்கலாம். பண்ணாலும் மேல் மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை போட்டு கலரிக்கலாம். மாவு நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா ஆறுன விட்டு இழுத்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு அடியை கனமான பாத்திரத்தில் ஒரு டம்ளர் வெல்லம் சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிச்சு வரட்டும். வெல்லம் இந்த மாதிரி கரைஞ்சா போதும். இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாகெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். என்னமோ அந்த மாதிரி உருட்டி நீங்கள் வந்து வேட்டில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வேட்டில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தில் இந்த வேக வச்சதை போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி இந்த வெல்லத்தில் இதோட விட்டிங்கன்னா நல்லா திக்காகிடும் உங்களுக்கு. நீங்கள் பால் விடணும்னு அவசியம் இல்லை. நான் பால்லாம் எதுவுமே சேர்க்கலை. வெறும் வெல்லம், கொழக்கட்டை, அரிசி மாவு கரைச்சி ஊற்றினா இவ்வளோ அழகாக திக்காக வந்துச்சு பாருங்கள். இது மேலே தேங்காய் கொஞ்சம் போட்டு நெய் ஊற்றி கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், துருவின தேங்காய், கொஞ்சமாக மேலே நெய் கலந்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். பால், தேங்காய் பால் அரைச்சி ஊற்றணும், பால் ஊற்றணும், அதெல்லாமே வேண்டாம். இது ரெண்டு மூணு பொருள் போதும், சூப்பராக இருக்கும்.